அந்தமானில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் மழைக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும் என்பது பற்றி தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் புதிய தலைமுறைக்கு அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
இயல்பாக மே இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை மூன்று நாட்கள் முன்னதாக துவங்கியிருக்கு. தற்போது பாத்தீங்கன்னா கடல் சார்ந்த அலைவுகளின் தாக்கம் வந்து இந்திய பெருங்கடல் பகுதிகளில் காணப்படுகிறது. அதே போல காற்று சுழற்சி தமிழகத்தின் நிலப்பகுதி மற்றும் அதனை ஒட்டிய கடலோர பகுதிகளில் நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சியின் விளைவாக அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதி மே இருபத்தி நான்காம் தேதி வாக்குல வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புயல் சின்னமாக மாறி வடக்கு வடகிழக்கு திசையில பயணிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்கள், குறிப்பாக மேற்கு மாவட்டங்களான ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல், தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பரவலாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் இயல்பாக ஜூன் ஒன்றாம் தேதி துவங்கக்கூடிய பருவமழை இந்த வருடம் மே இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளிலேயே முன்னதாக துவங்குவதற்கான சாதக சூழல் இருக்கு. இப்படி ஒட்டுமொத்தமாக சாதகமான வானிலை அமைப்பு மற்றும் மேற்கு மேற்கு காற்று வலுவடைவதன் காரணமாக அடுத்த பத்து நாட்கள் தென்னிந்தியாவில மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பாக கேரளா, கர்நாடகா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் எல்லாம் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். மேட்டூர் அணைக்கான நீர் வரத்தும் அடுத்த பத்து நாட்கள்ல வெகுவாக அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தென்மேற்கு பருவமழையும் கேரளா தமிழகத்துல இயல்புக்கு முன்னதாக மே இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளிலே துவங்கும். இதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை மலைப்பகுதிகளில் குறிப்பாக அருவிகள், நீர்வீழ்ச்சி பகுதிகளில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கும் இயல்புக்கு அதிகமான தண்ணீர் வருவதற்குமான சூழல் இருக்கு அடுத்த நான்கு நான்கு ஐந்து நாட்களுக்கு.